ஒரு கதை இருக்கு. ஒரு மலை, பெரிய மலை, பாறை. மூணு தவளைங்க அது ஏறி போகணும். மூணு தவளைங்க ஏறி போகணும். கம்ப்ளீட் அங்க தேன் கூடு இருக்கும், பாம்பு இருக்கும், தேள் இருக்கும், பல்லி இருக்கும், எல்லாமே இருக்கும். போறது ரொம்ப கஷ்டம். கீழே எல்லா தவளைங்க சொல்றது, "ஏய், போகாத, அவ்வளவுதான், இங்க போ பாரு, அங்க மாட்டிக்கிறான் பாரு, அங்க பாம்பு குத்தும் பாரு, இங்க தேள் அடிக்கும் பாரு, இங்க விழுவான் பாரு" அப்படின்னு கத்திட்டே இருக்கு. கீழே ஒரு 500 அடி வச்சுங்களேன், அந்த மலை 100 அடிக்கு போச்சு, ஒரு ஃப்ராக் விழுந்துருச்சு. 100 அடி. இன்னும் ஒரு 300 அடி, இன்னொரு ஃப்ராக் விழுந்துருச்சு. இன்னொன்னு போயிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா போயிடுச்சு, அந்த மலைய தொட்டுடுச்சு. இதுக்கெல்லாம் ஷாக் ஆயிடுச்சு. எப்படியா எப்படியா போச்சு அது அப்படி கேட்டாங்க. என்ன ஒண்ணும் எதுவும் கேட்காதா? அது காது கேட்காது. எது? அந்த தவளை காது கேட்காது. அப்படிதான் ரஜினிகாந்த் காது கேட்காத தவளை. இது வந்து எனக்கு என்னமோ ஞானோதயம் வந்து நான் கண்டுபிடிச்சது கிடையாது. நான் பழகின பெரிய பெரிய மனிதர்கள் கிட்ட நான் கத்துக்கிட்டது. Sivaji sir, NTR sir, Rajkumar sir, இங்க உட்கார்ந்துருக்காங்க பாருங்க கலைஞர் சார், அவங்க எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது. எது எடுத்துக்கணுமோ அதை எடுத்துப்பாங்க, மிச்சதை விட்டுடுவாங்க. போற்றானாலும் சரி, தூற்றுனாலும் சரி, இல்லைன்னா அவ்வளவுதான், மனசு உடைஞ்சு முன்னுக்கு போக மாட்டோம். பினிஷ். பேசினவங்க பேசிட்டோம். வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள்ல மனிதர்கள் மத்தியில பேச நம்ம செவிடர்கள் ஆகணும். அப்போதான் நம்ம ஏதாவது சாதிக்க முடியும்.